அப்படிப்பட்ட முருகனை சாமி பேரை வச்சு, கடவுள் பேரை சொல்லி முருகன் மாநாடு.
சாமி பேரை சொல்லி இப்ப முருகன் மாநாடு நடத்துறானா. முருகன் அவர் மாநாடு அவர் நடத்திக்குவாரு.
டேய், நீ ராமன் மாநாடு நடத்தியே ராம ஊர்ல நீ தோத்து போயிட்ட ஆளு.
அயோத்தியிலேயே தோத்து போயிட்டாங்க.
என்ன சொல்ற? என்னென்ன ராமருக்கு கோயில் கட்டின குருப்பாச்சி அவர்கள்.
ஆமா, கோயில்லாம் கட்டினாங்கல்ல, ஏன் அப்படி கோயில் கட்டுன அப்படின்னாங்க.
சரி, கோயில் கட்டினாங்க. ஆமா, சரி,
அங்க தோத்து போயிட்டாங்க.
எப்படி தோத்தாங்க அங்க அயோத்தியில?
இவன் பகல்ல ஓட்டு கேட்டு போயிருக்கான், நாங்க கோயில் கட்டியிருக்கோம் கோயில் கட்டிருக்கோம் ராமருக்கு.
ஆமா, கோயில் கட்டியிருக்கோம் கோயில் கட்டியிருக்கோம், ஓட்டு போடுங்கன்னு.
ராமர் நைட்ல வீடு வீடா போயிருக்காரு.
நைட்டுல வீடு வீடா போய் ராமர் என்ன சொன்னாரு?
நீங்கள விட்டுறாதீடாப்பா,
இவங்க கிட்ட இருந்து என்னைய காப்பாத்திருங்க, அவைகளுக்கு போட்டுறாதீங்க, என் பேரை சொல்லி இதே தான் வர்றாங்க, எனக்கு எதையும்
காப்பாத்திருப்பா வர்றாங்க. இந்த ஊர்ல தோக்கடிச்சீங்கன்னா தான் நாட்டுல புரிஞ்சுக்குவாங்க
புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு ராமர் போய் ராவோட ராவா காதுக்குள்ள குசு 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 சொல்லிட்டு போயிட்டாப்ல.
சொல்லியிருக்காரு.
சொன்ன உடனே அந்த மக்கள் தோற்கடிச்சிட்டான்.
சொன்ன உடனே அங்க தோக்கடிச்சிருக்காங்க.
ஆஹா, அங்கே கடவுள் பேரை சொல்லி கலவரம் பண்றது முருகன்.
அப்படி இப்ப முருகனா, முருகனை வச்சுட்டு அப்ப மாநாடு போடுறாங்க.
ஆஹா, மாநாடு போட்டு என்ன சொல்றாங்க? ஆஹா, என்ன செய்யணும் இந்துக்கள்லாம்?
இந்துக்கள்லாம் கறி சாப்பிடக்கூடாது,
அசைவம் சாப்பிட்றவெல்லாம் இந்துக்கள் கிடையாது
அசைவம் சாப்பிடறோம்லாம் இந்துக்கள் கிடையாதான்.
கிடையாது.
அது எங்க மாநாடு போட்டாங்க?
அது பழங்காநத்தத்துல மாநாடு போட்டாங்க.
மதுரையில பழங்காநத்தம்னு ஒரு இடத்துல போட்டாங்க
அங்கதான் மாநாடு போட்டு என்ன சொல்றாங்க? கறி சாப்பிடுறவங்க இந்துக்கள் கிடையாது.
அப்படின்னு சொன்னாங்கல்ல.
சரி,
10 கிலோமீட்டர் தாண்டி பாண்டி கோயில்னு ஒண்ணு இருக்கு, அங்க வந்து மாநாடு போட்டு சொல்லியிருக்கேன் அவங்கள.
சொல்லி பாரு, நீ
சொல்லி பாரு, கறி சாப்பிடலாம் இந்துக்கள்னு.
என்ன செய்வாங்க?
அவ்வளவுதான், சுண்ணத்து தான்.
அடுத்த நிமிஷமே அறுத்து அண்டாவில போட்டு அவிச்சு அங்கேயே விருந்து வச்சிருவாங்க. ஆமா, எல்லா மனுஷன் உழைக்கும் மக்கள் எதை சாப்பிடுறோம் நீ என்ன தீர்மானிக்கிறது?
போடா போடா போயிட்டே இருறான்னு. எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது
என்ன என்ன உடை போடணும், என்ன சாப்பாடு சாப்பிடணும், என்ன கற்கணும், படிக்கணும், ஆமா எல்லாம்.
எல்லாம்.
ஓஹோ, என்ன
இப்ப பாருங்க, எல்லா அவ்வளவு எதை பண்ணனாலும் தடுக்கிறது.
ஆமா, என்ன சொல்றான்? ஓஹோ,
தொழிற்சங்கம் வச்சுக்காத,
வச்சுக்க கூடாது, தொழிலாளர் விரோதமா இங்க சட்டம் போடுறது. ஓஹோ, ஆமா,
தொழில் வச்சுக்காத, தொழிற்சங்கம் வச்சுக்க கூடாது, போராட்டம் பண்ணக்கூடாது.
தொழிற்சங்கம் வச்சுக்க கூடாது. ஆமா, போராட்டம் பண்ணக்கூடாது, ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாது, அனுமதி இல்லை, அது இல்லை, இது ஏகப்பட்ட சட்டங்கள். ஆஹா, ஆமா,
எவ்வளவு சட்டங்கள், எவ்வளவு கோல்மால்கள்.
ஓஹோ, எல்லாம் நடக்குது நாட்டுல. ஓஹமா, என்னென்ன நம்ம திருட்டுனா என்னென்ன பார்த்திருப்போம்?
யோசிச்சு பாரு.
நகையை திருடி பார்த்திருக்கிறோம், ஆனா காசை திருடி பார்த்திருக்கிறோம், ஆனா போற போக்குல ஏதோ வந்து திருடி பார்த்திருக்கிறோம். இதுதான் எல்லாத்த திருட்டுங்கிறது அப்படித்தானே இருந்துச்சு. ஆமா, என்னங்க இப்ப திருடுறாங்க நாட்டுல?
இப்பதான் பார்த்திருக்கோம், ஓட்ட திருடுறாங்கடா.
ஓட்ட திருடி இருக்காங்க.